நம்ம வீட்டு புழு போது பாருங்க. அந்த பக்கம் வந்து நம்ம உட்காந்து பார்க்கலாம்.
ஊஞ்சல்.
இங்கே வந்து நம்ம குழந்தைங்க ஊஞ்சல் ஆடுறதையும் பார்க்கலாம். நல்லா இருக்குல்ல, வித்தியாசமாக இருக்குல்ல? ஆனால் செம்ம ஸ்ட்ராங். இது வந்து நல்லா க்ரிப்பாக இருக்குது. ஏ சுஜன், இது பாரு சுஜன், வித்தியாசமாக இருக்கு. வா நீ அக்கா விளையாடு. இங்கே வித்தியாசமாக இருக்குது. இந்த மாதிரி நான் எங்கேயுமே பார்க்கல, இப்போ தான் பார்க்குறேன். ஹாய், இன்னைக்கு எங்கே போக போகிறேன்னா
குழந்தைங்களா விளையாட வைக்க போகிறோம்.
அது எங்கன்றத அங்கே போய் பார்க்க போகிறோம். ஆனால் இதுக்கு நடுவில் அவங்க என்னெல்லாம் நம்மளை வந்து கேட்டு நம்மளை டென்ஷன் பண்ண போகிறாங்கன்றதையும் பார்க்க போகிறோம். அப்படியே நம்ம குழந்தைங்களோட சந்தோஷத்தையும் பார்க்க போகிறோம். இதுக்கு நடுவில் நம்ம செம்ம போர் ஆகிறதையும் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா?
பார்க்கலாமா?
போகலாமா?
போகும்போது சாக்ஸ் வாங்கிட்டு வரணும்.
நீங்க ஏன் இப்பயே போர் ஆகிட்டீங்க?
என்ன பண்ணுறது, மதியம் வேறு சாப்பாடு வெளில வாங்கி தரணும்னு சொல்லிட்டீங்க.
சாக்ஸ் வந்து கொஞ்சம் புதுசாக வாங்கித்தாங்க, நல்லா ஸ்டைலு.
அந்த மாதிரி மன கஷ்டத்தில் இருக்கிறேன். ஏதாவது
சாப்பாடுக்கா கஷ்டம், நான் வாங்கி தரேன் வாங்க.
வாங்கி தரியா கவி? அப்போ பிரச்சனையே இல்லைங்க. அப்போ எங்கே போனாலும் போகலாம் கவி. பெருசாக ஏதாவது
சாப்பாடு, சாக்ஸு, வேற ஆவடிக்கு போகிறோமா?
கார் பெட்ரோல்
கார் பெட்ரோல் பரவாயில்ல, அது வந்து கணக்கு கிடையாது.
பிரச்சனை.
நம்ம காருக்கு பெட்ரோல் போடணும், அது கணக்கு கிடையாது.
அப்போ பிரச்சனை இல்லை கவி எனக்கு. ஓ, அது கணக்கு கிடையாது.
நம்ம கணக்கு மட்டும்தான் பார்க்கணும் அப்படி சொல்கிறேன்.
சரி ஓகே. சரி, என்ன வாங்கி தர சொல்லு.
ஆ அதாவது
சரி, எனக்கு லட்சத்துக்கு மட்டும்
ஆ பீஸாவா?
ஏதோ ஒன்று.
அப்போ எனக்கு சுஜனுக்கு மட்டும் கேஎஃப்சி.
ஓகே, அதை வாங்கி தரதுக்கு ஒரு ஆள் இருக்கிறாங்க, போகலாம்.
ஓகே
நம்ம சக்தி சக்திவேல் கிளாப் பண்ணுங்க. போகலாம். வாங்க வாங்க வாங்க. சுஜான், இதுதான் சக்திவேல் தெரியல.
தெரியும் தெரியும்.
இன்னைக்கு மதியம் யாரு ட்ரீட்டு? ஒரு ரூபாய் இல்லையா? யாரும் வாங்கி கொடு, வா குழந்தைங்க வா.
வந்தாச்சு. எங்கே வரணுமோ அங்கே வந்தாச்சு. நம்ம மேலே போய் தான் பார்க்க போகிறோம் என்னென்ன இருக்குன்ட்டு. போகலாமா?
ஆவடி வரையும் வந்துட்டோம்.
மேலே போயிட்டு விளையாட போகிறோம். நாங்கள் இல்லை, குழந்தைங்க விளையாட போகிறாங்க.
குழந்தைங்கள வந்து ஜாலியா நல்லாச்சு போலாமா? ஓகே வாங்க.
போலாரே, பாய். எதுக்கு தெரியுமா சாக்ஸ் போடுறோம்?
எதுக்கு போடுறோம்?
கால் அழுக்கக்கூடாது
அப்படியா?
அப்படிலாம் இல்லை. அங்கே விளையாடும் போது சாக்ஸ் போட்டு போனோம், அதுக்கு தான் போடுறோம்.
ம், ஒரு வழியாக நாங்கள் வந்து ஆவடி ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணி குழந்தைங்க தூங்க தூங்கிட்டாங்க.
ஆவடி ரொம்ப நேரம்லாம் இல்லை, கொஞ்ச நேரம். நீங்கள் ட்ராவல் பண் நீங்கள் நீங்கள் டிரைவ் பண்ணதுனால தான் அது ரொம்ப நேரம் ஆச்சு.
இவன் பாப்பா தூங்க தூங்கிட்டான். அப்படியா?
ஆமாம், கார் நல்லா ஓட்ட தெரிஞ்ச ஓட்டி இருந்தாங்கன்னா சீக்கிரம் வந்திருப்போம்.
ஓ, உங்களுக்கு சாக்ஸ் போட்டுருவா? ஆ போடுங்க.
இல்லை வேணாம், இல்லை இல்லை வேணாம், அதெல்லாம் வேணாம். நானே நானே போட்டு போக போறியாப்பா?
நம்ம வந்திருக்க இடம் எங்கே வந்திருக்கோம்?
ஆவடி லிட்டில் பாண்டா
ஆவடி. ஆ அப்பா இதோ போகலாம் இருப்பா.
போலாமா?
சாக்ஸ் போடலாமா?
ம்
நம்மளாம் போட்டுட்டு
ஏன்?
வாரத்தில் ஒரு நாள் லீவு, அந்த லீவுலேயும் குழந்தைங்க கூட விளையாட்டு. என்ன கவி?
ம் ம்
வாரத்தில் ஒரு நாள் லீவு, அதுலேயும் குழந்தைங்க கூட விளையாட்டு.
இது ஏதோ கஷ்டப்படுற மாதிரி இருக்கு.
சுஜன் வந்து பயங்கரமாக சுஜன் ஆய் சொல்பா.
என்னங்க உங்களுக்கு பிடிச்ச கலரா? ரெட் அண்ட் பிளாக்கு சாக்ஸு.
இது ஏதோ ஒன்று ஏதோ வந்து என்ட்ரன்ஸ். ஆமாம்,
நம்ம எங்கே வந்திருக்கோம் தெரியுமா? Little Panda. இங்கே தான் நம்ம குழந்தைங்களை வச்சு விளையாட போகிறோம். சும்மா வந்து வீட்டு பக்கத்துலேயே விளையாட வச்சு விளையாட வச்சு அவங்களுக்கு போர் அடிச்சிருச்சான். அதனால வந்து கொஞ்சம் வித்தியாசமாக விளையாடட்டுமேனு இங்கே கூட்டின்னு வந்தாச்சு. நம்ம இப்போ உள்ள போக போகிறோம், என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதை பார்த்துட்டுமே வந்த உடனே வீடியோக்கு போட் முன்னாடியே நாங்கள் ஹைட்லாம் பார்த்தாச்சு, மறுபடியும் பார்க்கணுமா? விளையாட்டு லாஸ்ட்டாக போகும்போது பார்க்கலாம், வளர்ந்துருக்கீங்களான்ட்டு. ஆக்சுவலாக குழந்தைங்க விளையாடுறதுன்னு சொன்ன உடனே நான் ஏதோ சிம்பிளாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் கூட அப்படி தான் நினச்சிட்டு வந்தேன். நான் இங்கே வந்த உடனே செம்மையான ஒரு விஷயம்லாம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா, ஓ இது பண்ணிட்டு என்னன்னே தெரியும். இது வந்து பஞ்ச் பண்ணுற மாதிரியும் இருக்குது. அதே மாதிரி இதில் ஒரு சூப்பர் விஷயம் என்னன்னா, இதில் கால் வைக்கும் போதே செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. குழந்தைங்க வச்சு மியூசிக் வந்தாலே குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் எனக்கே பிடிக்குது. ஓகேவா? அதே மாதிரி விளையாடுறதுக்கு விளையாடவும் விளையாடலாம், ஏதாவது லேர்ன் பண்ணுறதும் பண்ணிக்கலாம், அப்படி இருக்குது. இது என்னப்பா இது? ஃப்ரிட்ஜு, குழந்தைங்கள கிச்சன் செட் வச்சு ஃபஸ்ட்டு வந்தோடனே இந்த இடம், ரெண்டாவது வந்தோடனே மேக்கப் செட். எங்கள் வீட்டு கிச்சனில் கூட அந்த மாதிரி இருக்காது போல், நல்லா இருக்குது.
மேட்டு நல்லா சூப்பராக இருக்கு.
ஆமாம், கீழே இருக்க மேட் வந்து சூப்பராக இருக்குது. குழந்தைங்க கீழே விழுந்தாலும் எதுவும் ஆகாது போல். நானும் ஒரு வாட்டி விழுந்து பார்க்கட்டா? நெயில் கட்டுறா அம்மா, நெயில் கட்டுறேன்ட்டு வேற கட் பண்ணிக்க போகிறோமா, வச்சிருமா. சூப்பராக இருக்குது. அதாவது பொண்ணுங்களுக்கு மட்டும் இல்லை, பசங்களுக்கும் வந்து இந்த ஸ்க்ரூ அடிக்கிறது எல்லாமே இருக்கான். அடிச்சு பார்க்கலாமா?
ஏய் மாமா, டவுன் இஷ்டம்
ஓப்பன் ஆகுது. ஸோ இது பசங்களுக்கு, பொண்ணுங்களுக்கு வந்து உட்காந்து விளையாடுற மாதிரி பசங்களுக்கு. இந்த மாதிரி நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் இருக்குமா.
மேலே
அவருக்கு ஒன்றும் புரியல, எல்லாத்தையும் அவர் பார்க்கணுன்ட்டு ஒன்று ஒன்று போகிறாரு, டச் பண்ணுறாரு, வந்துடுறாரு. எல்லாத்தையும் அவர் விளையாடிடணும்னு ஆசை. ஏறும்போது ஸ்டெப்ஸ் இருக்கும்ல, ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு ஏறணும். ஆனால் ஏறி விழுந்தாலும் ஒன்றும் ஆகாது. இதோ சொல்ல ஒரு டைம் தான் வந்து அதில் விளையாடினார். எப்போ வந்து மேலே ஏறிட்டார்.
சரி, செட்டப் வந்து பேம்பு.
பேம்பு பேம்பு செட்டப்பில் இருக்குது. சூப்பராக இல்லை? ஒரு இது வந்து ஒரு ஃபாரஸ்ட் செட்டப்பில் இருக்கணும்னு நினச்சாங்களாம், அதனால தான். ஆனால் ஒன்று எல்லாத்துலேயுமே வந்து பயங்கர சேஃப்டியாக இருக்குது. இப்போ நம்ம உள்ளே போகலாமா? கிட்ஸ்க்கு மட்டும்தான் காசு, பெரியவங்களுக்குலாம் கிடையாது. அதனால தான் நம்ம இவ்வளோ தைரியமாக உள்ளே வந்துட்டுருக்கோம். குழந்தைங்க கூடவே நம்மளும் சேர்ந்து விளையாடலாம். குழந்தைங்க விளையாடுற சில இடத்துலலாம் வந்து அங்கே விளையாடிட்டு இருப்பாங்க, நம்ம நின்று இங்கே வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம். அங்கே இப்படி இல்லாமல் நம்ம கூட உட்காந்தும் பார்க்கலாம். ஆ ஆ இது ஒரு விசித்திரமான குழந்தை. எல்லாம் வந்து சுற்றிட்டு வந்தால் இது மட்டும் ஆப்போசிட்ல போகுது பாருங்க. அம்மா அந்த பக்கம் நம்ம இவன் வேற சுஜனை தள்ளி விட போகிறோம். மலையில இருந்து இல்லை, இங்க இருந்து. ஏய் ஏய் நானும் ஒரு வாட்டி வரட்டுமா? அலோ பண்ண மாட்டாங்க போலயே. கொஞ்சம் பெருசாக இருந்தால் பரவாயில்ல, நம்ம உட்காந்தா உடஞ்சிரும் போல. இதில் உட்காரலாமா?
அப்போ உட்காந்து
எதுலையுமே உட்கார
சுஜான்
படிக்கட்டில் உட்காரலாமா? நம்ம வந்து குழந்தைங்க கூட நின்று பார்க்கறதுக்கு தான் பர்மிஷன். அதில் போய் விளையாடணும்லாம் ஆசைப்படக்கூடாது. லட்சு ஆ இதா ஏய் எனக்கு கூட ஜாஸ்தியாக இருக்குப்பா, போய் விளையாடலாமா? அந்த மாதிரி பெரியவங்களுக்கும் இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். நிறைய ஐட்டம் இருக்குது. குழந்தைங்க எதில் விளையாடுறதுன்னு தெரியாமல் கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. நம்ம என்ன பண்ணலாம், வெளியவே போயிட்டு அந்த மியூசிக்கே போடலாம் வாங்க. நம்ம வீட்டு புழு போது பாருங்க. அந்த பக்கம் வந்து நம்ம உட்காந்து பார்க்கலாம்.
ஊஞ்சல்.
இங்கே வந்து நம்ம குழந்தைங்க ஊஞ்சல் ஆடுறதையும் பார்க்கலாம். நல்லா இருக்குல்ல, வித்தியாசமாக இருக்குல்ல? ஆனால் செம்ம ஸ்ட்ராங். இது வந்து நல்லா க்ரிப்பாக இருக்குது. ஏ சுஜன், இது பாரு சுஜன், வித்தியாசமாக இருக்கு. வா நீ அக்கா விளையாடு. இங்கே வித்தியாசமாக இருக்குது. இந்த மாதிரி நான் எங்கேயுமே பார்க்கல, இப்போ தான் பார்க்குறேன். ஓவராலாக வந்து குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணலாம். அதாவது குழந்தைங்கள சிம்பிளாக விளையாட வைக்கணும், நல்லா விளையாட வைக்கணும் அப்படின்னு நினச்சா இங்கே தாராளமாக இந்த லீவ் டைமில் வந்து வெளியே போய் விளையாடுறேன்னு சொல்லுவாங்க, டிவி பார்ப்பாங்க, ஃபோன் பார்ப்பாங்க.
மெயின் டிவி பார்த்துட்டு இருக்கேன், ஃபோன் பார்ப்பாங்க.
அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம இங்கே வந்து நம்ம விளையாடலாம். அதுக்காக தான் வந்து நம்ம லட்ச சுஜனை வந்து நம்ம இங்கே கூப்பிட்டு வந்திருக்கோம். சரிங்களா?
அதுவும் இல்லாமல் வந்து பேரண்ட்ஸ்க்கு காசு கிடையாது.
ஆமாம், நீங்கள் சொல்கிறதும் கேட்குங்க.
அதான் சொல்கிறேன், பேரண்ட்ஸ் காசு கிடையாது,
பேரண்ட்ஸ்க்கு காசு கிடையாது. நிறைய இடத்துல வந்து பேரண்ட்ஸ் உள்ளே போனோன்னா டிக்கெட் வாங்குவாங்க, அலோவ் பண்ண மாட்டாங்க மெயினாக.
உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க.
ஆனால் இங்கே அப்படி கிடையாது, அலோவ் பண்ணுறாங்க. நீங்கள் உட்காந்து குழந்தைங்கள பார்த்துக்கலான்னு.
பார்த்துங்க.
சொல்லப்போனால் அது வந்து சேஃப்டி சேஃப்டி இல்லைன்னா பரவாயில்ல, சேஃப்டியாகவும் இருக்குது. இருந்தாலும் நம்ம குழந்தைங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக விளையாடுறதை பார்க்கலாம்.
அம்மா இங்க
அவங்களுக்கு வந்து தலைகால் புரியல, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல.
அம்மா, இங்க வா. இங்க பாரு, இப்படி வச்சுக்கலாம்.
ம் ம் இம்மா இம்மா
தானா போகுது.
என்னென்னவோ பண்ணுறாம்மா.